ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அரசியல் களத்துல வந்தா ஆட்சி அதிகாரம் வந்ததுன்னா இவங்க கிட்ட பிச்சை எடுக்க தேவையில்லையா? அதே நம்மளுடைய பிபி கரியம்மாள் சொல்றது, அவங்க பணத்தை திறந்துமே இப்போ நம்ம கூட இல்ல அவரு. இந்த தொகுதியில 1991 பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக இந்த தொகுதியில போட்டியிட்டவர் அவர். அவருடைய கனவு என்ன? ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதான் தமிழ்நாடு முன்னேறும். அப்பவே சொன்னவர். நம்மள சண்டை மூட்டு விட்டு பிரச்சனையை விட்டு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இங்க அடிக்கிறது அங்க உதைக்கிறது, இப்படி யாரு இதனால யாரு பயன்பெறுவார்கள்? யாரு? திமுக, கலைஞர், ஸ்டாலினா, அப்புறம் இவங்களா அவங்களா. ஆனா நம்ம அதே குடிசையில் தான் இருக்கிறோம், அதே கஞ்சி தானே குடிச்சிட்டு இருக்கிறோம், அதே மாடு மேய்கிறோம், கோமணம் கட்டிட்டு இருக்கிறோம், விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம், கூலியா இருக்கிறோம், அங்கங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். படிப்பறிவு இல்லை, பொருளாதாரம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா அடிச்சுக்கிறோம், சண்டை போடுறோம். எவ்வளவு காலமாயா பண்ணிட்டு இருக்க போறோம்? திமுகவுல மொத்தம் 125 எம்எல்ஏக்கள் இருக்கின்றார்கள். அதில் 23 எம்எல்ஏக்கள் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், 21 எம்எல்ஏக்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். இந்த ரெண்டு சமுதாயம் சார்ந்து பார்த்தா எவ்வளவு? 44 எம்எல்ஏக்கள் திமுக. ரெண்டு சமுதாயம் 44 எம்எல்ஏக்கள். ஆனா இந்த ரெண்டு சமுதாயத்திற்காக திமுக ஏதாவது செய்திருக்கிறதா? ஏதாவது ஒன்றுத்தும் கிடையாது, ஒன்றுத்தும் கிடையாது. நான் இவ்வளவு பட்டியலிட்டு இருக்கேன்ல, எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் எங்கேயாவது இருக்காங்களா? திமுக கொடுக்குமா? திமுக கட்சியில தலைவர் இல்ல, பொதுச் செயலாளர், ஒரு பொருளாளராவது கொடுப்பாங்களா? இல்ல, இல்ல. தமிழ்நாட்டில் பட்டியலினத்திற்காக தொடங்கப்பட்ட கட்சிகள், நான் சொன்ன பட்டியல்ல இது போன்ற ஒரு பட்டியல் யாரால இட முடியுமா? நான் கேட்கிறேன், யாராவது இவ்வளவு நாங்க செஞ்சிருக்கிறோமே, பட்டியலின மக்களுக்கு செஞ்சிருக்கிறோமே, யாராவது செய்ய முடியுமா? சொல்ல முடியுமா? ஒரே நாளில் 7 அம்பேத்கர் சிலை நிறுவியர் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள். குடிதாங்கில ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவருடைய பிணத்தை தோளில் சுமந்து அடக்கம் செய்தவர். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் ஐயா. பிறகு எதுக்கு எங்க மேல கோபம்?
அப்படி என்ன நான் செஞ்சுட்டேன்? எனக்கு நோக்கம் நீங்க வளரணும், நீங்க முன்னேறணும், இந்த பகுதி, இந்த தொகுதி, இந்த மாவட்டம், தமிழ்நாடு முன்னேறணும். அந்த ஆதங்கம் தான் எனக்கு. இன்னைக்கு திமுக பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு மூன்றே மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்தார்கள் ஒரு 6 மாதத்துக்கு முன்பு வரை. வன்னிய சமுதாயத்துக்கும் 3 அமைச்சர்கள், பட்டியலின சமுதாயத்துக்கும் 3 அமைச்சர்கள். ஆனா 2 சமுதாயம் சார்ந்த 44 எம்எல்ஏக்கள். இதைத்தான் நான் கேட்டேன். இதுவையா சமூக ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்டேன். நான் திருப்பி திருப்பி இதை பேசினப்போ உடனே ஸ்டாலினுக்கு ஒண்ணு வர போறது இல்லை, சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதோ சொல்லியிருக்காங்க போல, அன்புமணி இப்படி பேசுறான். 44 ரெண்டு சமுதாயம் சார்ந்தா 44 எம்எல்ஏல 125ல 44 எவ்வளவு? கிட்டத்தட்ட 3ல ஒரு பங்கு. கிட்டத்தட்ட 35 அமைச்சர்கள் எவ்வளவு கொடுத்துருக்கணும் ரெண்டு சமுதாயத்தை சார்ந்தது? கிட்டத்தட்ட 12 மந்திரிகள் கொடுத்திருக்கணும் இந்த ரெண்டு சமுதாயத்திற்கும். குறைஞ்சது இதுக்கு 6, அதுக்கு 6 கொடுத்திருக்கணும். என்ன 3 3 தான் கொடுத்தாங்க. நான் சொன்னதுக்கு அப்புறம் ஒண்ணு கூடுதலா பணமரத்துப்பட்டி ராசேந்திரன் கோவிச்செழியன் கொடுத்தாங்க. இதுல என்ன வெக்கக்கேடுனா, பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அமைச்சர்கள் 4 பேர் இப்ப இருக்கிறாங்க. அதுல 3 பேர் இப்போ ஒரு அமைச்சரவைனா புரோட்டோகால் இருக்கும். புரோட்டோகால்னா முதல் அமைச்சர், முதலமைச்சர் வந்து நம்பர் 1 புரோட்டோகால், துணை முதலமைச்சர் நம்பர் 2, அடுத்தது சீனியர் மோஸ்ட் துரைமுருகன் நம்பர் 3. இப்படி ஒவ்வொரு அமைச்சருக்கும் சீனியாரிட்டி வைஸ் புரோட்டோகால் இருக்கும். இதுல 35வது அமைச்சர் யார் தெரியுமா? என்ன புரோட்டோகால் யாரு? ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர். 34வது அமைச்சர் புரோட்டோகால் பட்டியலின அமைச்சர். 33 விட்டுட்டாங்க பெரிய மனசு பண்ணி. 32வது அமைச்சர் பட்டியலினத்தை சார்ந்தவர். ஆனா பேசுவது சமூக நீதி, நடத்துவது பட்டியலினத்தை எதிர்த்து அந்த வெறி திமுக. இந்த மக்களுடைய ஓட்டு மட்டும்தான் வேணும். ஆனா அந்த மக்களுக்கு மரியாதை, மான மரியாதை எதுவும் கிடையாது, வளர்ச்சி கிடையாது, சமூக நீதி கிடையாது. மேடையில மட்டும் பேசுவாங்க. அப்புறம் எதுக்கே நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்க? நான் கேட்கிற திருமாவளவன் அவர்கள் கேட்கிறேன், நான் எதுக்கு கூட்டணியில் இருக்கிறீங்க? இந்த சீட்டுக்காகவா, ஓட்டுக்காகவா? ஏன் என்ன இந்த 4.5 ஆண்டு காலத்தை திமுக பட்டியலின மக்களுக்கு என்னையா செஞ்சது? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன், ஒன்னே ஒண்ணு சொல்லுங்களேன்.
ஒண்ணும் கிடையாது. சண்டையை மூட்டி விட்டு தவிர வேற எதுவும் கிடையாது. அதே நேரத்தில் வன்னியர் சமுதாயத்திற்கு திமுக என்ன செஞ்சது? இந்த 4.5 ஆண்டு காலத்துல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. என்னன்னு, தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கலாம், எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து கொடுங்கள் என்று தீர்ப்பு வழங்கி 1316 நாட்கள் ஆகிறது. நீ உண்மையான சமூக நீதி சார்ந்த ஒரு முதலமைச்சரா இருந்திருந்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் அதுக்கு மேல எந்த நீதிமன்றம் கிடையாதுயா. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை 1316 நாட்களுக்கு முன்பு வழங்கி இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் அந்த தீர்ப்பு மேல எந்த நடவடிக்கையா எடுத்திருக்கிறீங்க நீங்க? ஏன்? இந்த சமுதாயம் வன்னியர் சமுதாயம், இந்த சமுதாயம் ஓட்டு தான் வேணும், இந்த சமுதாயம் படிக்க கூடாது, வேலைக்கு போக கூடாது, கூலியா இருக்கணும், கோமணம் கட்டணும், ஆடு மேய்க்கணும், மாடு மேய்க்கணும், குடிசையில வாழணும், படிக்கக்கூடாது, முன்னேறக்கூடாது, சுயமரியாதை வாழக்கூடாது. ஸ்டாலினுடைய கணக்கு தான் கணக்கு. 30 நாள்ல கொடுத்திருக்கிற வேண்டிய இந்த இடஒதுக்கீடு 1316 நாள் கழித்தும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல ஸ்டாலின் அவர்கள். எவ்வளவு பெரிய ஒரு துரோகம், துரோகம்.